அக்டோபர் 7 இன்று தாய் திரு அவை புனித ஜெபமாலை அன்னை விழாவை கொண்டாடுகின்றது. ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம் கிபி 13ஆம் நூற்றாண்டிலிருந்தே இருந்திருக்கிறது. 13ஆம் நூற்றாண்டில் அல்பிஜினஸ் தப்பறை கொள்கை வேகமாக பரவிய போது புனித டொமினிக் அதை எதிர்த்து கடினமாக போராடி வந்தார். அப்போது அன்னை மரியா அவருக்கு காட்சி கொடுத்து ஜெபமாலையை கொடுத்து, இந்த ஜெபமாலையை நம்பிக்கையோடு ஜெபி, மக்களையும் ஜெபிக்கச் சொல், நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். மரியா சொன்னபடியே டொமினிக் ஜெபித்தார். தப்பறை கொள்கையை பின்பற்றி வந்த மக்கள் மனம் மாறினர். புனித டொமினிக்கின் தொடர் முயற்சியால் ஜெபமாலை பக்தி ஐரோப்பாவில் பரவியது. அதன்பின் ஆலன் ரோச் என்ற புனித ஜெபமாலை சொல்லும் பழக்கத்தை மக்களிடம் அதிகமாக கொண்டு போய் சேர்த்தார். 1571ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் லெபாந்தோ என்ற இடத்தில் நடந்த போரில் ஜெபமாலையின் துணை கொண்டு கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற்றதால் 1572ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் வெற்றியின் அன்னை என்று அன்னைக்கு புகழ் சூட்டி விழா கொண்டாடினர். ஜெபமாலையின் மீது மக்களுக்கு அதிக நம்பிக்கை இதன் மூலம் ஏற்பட்டது. திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் ஜெபமாலையை திருச்சபையின் ஜெபம் என்று அறிவித்தார். 1716இல் ரோமை விழா பட்டியலில் இவ்விழா சேர்க்கப்பட்டது. 1863இல் கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் கிறிஸ்தவர்கள் தோல்வியடையும் நிலையில் இருந்தபோது மக்கள் நம்பிக்கையுடன் ஜெபமாலை ஜெபித்தார்கள். இதன் மூலம் கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற்றனர். இதை முன்னிட்டு அன்றைய திருத்தந்தை 13ஆம் கிரகோரி ஜெபமாலை அன்னை விழாவை ஆண்டுதோறும் அக்டோபர் 7ஆம் தேதி கொண்டாட பணித்தார். 1858ஆம் ஆண்டு லூர்து நகரில் புனித பெர்னதத்திற்கு காட்சி கொடுத்த அன்னை ஜெபமாலை ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். 1917இல் பாத்திமாவில் அன்னை காட்சி கொடுத்தபோது தன்னை ஜெபமாலை அன்னை என்று வெளிப்படுத்தினார். அதோடு ஜெபமாலை ஜெபிப்பதால் ஏற்படும் நன்மைகளையும் எடுத்து கூறினார். நாமும் அனுதினமும் ஜெபமாலையின் உட்பொருளையும் வல்லமை உணர்ந்தவர்களாய் நம்பிக்கையோடு ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம்.